இல்லைங்க சார், அரெஸ்ட் பண்ணலைங்க சார் இப்போ வரைக்கும்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். நீங்க இமீடியட்டா பாருங்க எங்க இருக்காங்க. நீங்க எங்க சொல்றீங்க அரெஸ்ட் பண்ணியாச்சு?
அவ பேர்ல இருபது லட்ச ரூபா பிளஸ் வந்து அக்கௌண்ட்ல இருக்கிற எல்லாமே வந்து அவங்க அவங்க பேருக்கு எடுத்து மாத்தி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. அது போக இப்போ இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஷேர் வித்துது. அவ அந்த பொண்ணு பொண்ணு பேர்ல இருக்கிற ஷேர் வித்துது. அந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பணம் வேணும் அப்படிங்கிற டார்கெட் பண்ணி
டௌரி ப்ராப்ளம் சார்.
டௌரி
பையனும் மாமனார் எல்லாம்
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க சார். யாருமே யாருமே நான் புரிஞ்சுட்டேன். டௌரியை பொறுத்தவரை வித்தின் செவன் இயர்ஸ் டெத்துனா ஆர்டிஓ வந்து விசாரிச்சு
முழு ரெக்கார்டு இருக்குது. அது பேசுனது அவங்க பேசுனது இப்ப வரதட்சணை கொடுமைன்னு இவ்வளவு வந்தான் இல்லைங்க. அது அத்தனையும் அனுபவிச்சு இன்னைக்கு புள்ள நம்ம கிட்ட இல்ல.
நாங்க பாக்குறோம், நீங்க வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய இது வந்து ஸ்டேட்மெண்ட் நீங்க ஆர்டிஓ கிட்ட கொடுங்க.
நான் கொடுத்துட்டேன் சார், பண்ணி கொடுங்க சார்.
ஆர்டிஓ ரிப்போர்ட் வரும்,
தயவு செஞ்சு உங்களை கடவுளா நினைக்கிறோம் சார்.
அக்யூஸ்டா நான் பிடிக்க சொல்றேங்க.
நீதி வேணும் சார்.
கல்யாணம் மூச்சு ஒன்பது மாசம் குடும்பம் நடத்தி இருக்கிறேன். சம்சாரம் செத்து இருக்குது. அவன் வந்திருக்கணுமா இல்லைங்க?
ரிதன்யா குறித்த பேச்சு இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை. அது ஏற்படுத்தின தாக்கமே இன்னும் வலியையும் வேதனையும் ஏற்படுத்துது. மறுபடியும் ஒரு வரதட்சணை கொடுமை, மறுபடியும் ஒரு பொண்ணோட இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே ரிதன்யா பற்றி அவ்வளோ பேசினாங்க எல்லாரும். இப்போ அகெயின் அதே சரௌண்டிங்கில் திருப்பூரில் பிரீத்தி அப்படின்ற பெண்ணை நம்ம இழந்திருக்கோம். அந்த பெண் இப்போ நம்ம கூட இல்லை. விபன்சிகா கேஸில் நம்ம பேசியிருந்தோம். அந்த விபன்சிகா வந்து தன்னோட கடைசி முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆடியோலேயே குறிப்பிட்டிருந்தாங்க, இது ஒரு தப்பான முடிவு தான் நினைக்கலாம், ஆனால் நான் எல்லா எக்ஸ்ட்ரீம் லெவலையும் யோசிச்சிட்டேன். ஒரு பொண்ணு தன்னோட குழந்தைய விட்டுட்டு இந்த முடிவு எடுக்கிறா, தான் கூட குழந்தைய கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறா அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் நான் யோசிச்சிருப்பேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உண்மையிலே இந்த எண்ணம் அப்படின்றது ஒரு தவறான எண்ணம். இதுக்கு எதிராக நம்மளால் போராட முடியும். அதுக்கான எல்லா ஆப்ஷனுமே நம்மள்ட்ட இருக்குது. திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் அடிமையாக இருக்கணும், இல்லை உங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை பொறுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எல்லா ஆப்ஷனும் இருக்குது. அந்த புரிதலை நம்ம இன்னும் அதிகமாக ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அப்படி ஏற்படுத்துறதன் மூலமாக தான் இந்த மாதிரியான இழப்புகளை தவிர்க்க முடியும். இப்போ இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, திருப்பூர் பிரின்ஸ் கார்டன் பகுதியை சேர்ந்த சுகந்தி அப்படின்றவங்களோட மகள் தான் பிரீத்தி. பிரீத்திக்கும் ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் பகுதியை சேர்ந்த சத்தீஸ்வர் அப்படின்ற நபருக்கும் கடந்த ஆண்டு, அதாவது போன வருஷம் செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திருமணம் நடந்திருக்கு. திருமணத்தின் போது நூற்றி இருபது பவுன் நகை, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம், முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒருத்துள்ள இனோவா கார் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது மணமகனுக்கு பிரீத்தி வீட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில தான் கண்டினியூஸாக சொத்து பணம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்துருக்கிறதா பிரீத்தியோட மாமா வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தியோட அக்கௌண்ட்ல இருந்த எல்லா பணத்தையுமே அவரோட கணவர் கணவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க எடுத்துட்டதா அவர் குற்றம் சுமத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக பிரீத்தியோட பூர்வீக சொத்தை ஒன்று விற்கிற நிலையில இருக்கிறதாகவும் அது மூலமாக பிரீத்தியோட குடும்பத்தினருக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் வரதாகவும் தகவல் கிடச்சி அந்த அமௌண்ட்டை கேட்டு பிரீத்தியை டார்ச்சர் பண்ணதாகவும் இந்த டார்ச்சர் தாங்க முடியாம தான் மேரேஜ் ஆன பத்து மாசத்துலயே பிரீத்தி வந்து தன்னோட தாய் வீட்டுக்கு வந்திருக்காங்க. கடந்த ஒரு மாசமா பிரீத்தி தன்னோட தாய் வீட்டில் தான் இருந்திருக்காங்க. ஸோ தாய் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிரீத்தி கடுமையான மன உளைச்சல்ல இருந்ததாகவும் பட் கண்டினியூஸாக அவங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போச்சு, என்ன பிரச்சனை அப்படின்றது இன்னும் வெளியில வரல. அடுத்த இன்னும் எதிர்த்தரப்பு, அதாவது அவரோட பிரீத்தியோட கணவர் சதீஷ் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கன்ற தகவல் இன்னும் வெளியில வரல. பட் இப்போ பிரீத்தி குடும்பத்தினர் சொல்றதன் மூலமாக தான் அந்த செய்தி வெளியாயிருக்கு. ஸோ நேத்து பிரீத்தியோட அம்மா வெளியில போயிருந்த டைம்ல பிரீத்தி தன்னோட வீட்டில் தனியா இருக்கும்போது பிரீத்தி என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு அவங்க அம்மா வெளியில போயிருக்கிற டைமா பார்த்து அந்த ஒரு தப்பான முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ பிரீத்தி இந்த உலகத்துல இல்லை. பட் அந்த பிரீத்திக்கான நீதி கேட்டு அவங்க குடும்பத்தினர் வந்து நடு ரோட்டில் இறங்கியிருக்காங்க. எங்களுக்கான நீதி கிடைக்காம பிரீத்தியோட கணவர் சத்தீஸ்வரை கைது பண்ணாம, இல்லை சத்தீஸ்வர் இந்த இடத்துக்கு வராம நாங்கள் வந்து உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பிரீத்தியோட உடலை மீட்ட நல்லூர் போலீசார் வந்து உடற்கூறாய்வு சோதனைக்காக வந்து திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆர்டிஓ மற்றும் போலீசார் வந்து விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில குடும்பத்தார் மீது காவல்துறையினர் வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அதாவது பிரீத்தியோட கணவர் குடும்பத்தார் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரனை முற்றுகையிட்டு பிரீத்தியோட உறவினர்கள், தாய், அவங்களோட உறவினர்கள் எல்லாருமே வந்து முறையிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்கும் போது அவங்கள்ட்ட பிரீத்தியோட உறவினர்கள் முறையிட்ட காட்சியுமே நீங்கள் பார்க்க முடியும்.
நாளும் நான் டீம் போட்டு அரெஸ்ட் பண்ண சொல்றேன்.
அரெஸ்ட் பண்ணாதான் எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும் சார்.
இல்லைங்க சார், அரெஸ்ட் பண்ணலிங்க சார் இப்போ வரைக்கும்.
சரி சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். நீங்க இமீடியட்டா பாருங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்து அரெஸ்ட் பண்ணுங்க. நீங்க எங்க சொல்றீங்க அரெஸ்ட் பண்ணியாச்சு?
சார் இல்லைங்க சார், அரெஸ்ட்லாம் பண்ணலிங்க சார்.
நீங்க தானே சொல்றீங்க.
சார் பண்ணவே இல்லைங்க சார், அரெஸ்ட்லாம் பண்ணலிங்க சார்.
பையன் பேர் சதீஸ்வர், ஈரோட்டில் இருக்கிறாங்க. இந்த வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
நீங்க ஒரு
போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க சார் போலீஸ்.
யாரும்
போலீஸ் இது போன் நாங்க அரெஸ்ட்
இல்லைங்க சார், இது வரைக்கும் நேத்து இருந்து சொல்லிக்கிறாங்க சார். இன்ன வரைக்கும் பண்ணீங்க சார்.
நேற்று ஈவினிங்ல இருந்துங்க சார்.
போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சா ஒண்ணும் பண்ண முடியாது சார். என்னங்க சார்?
போஸ்ட்மார்ட்டம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா இல்லைங்க, எல்லாருக்கும் சட்டம் ஒண்ணு தானே. நாங்க அரெஸ்ட் பண்ண சொல்றேன்.
சார் அரெஸ்ட் பண்ணாதான் சார் நாங்க
சார் வக்கீல் அனுப்பிச்சுடுறாங்க சார், ஈரோட்ல இருந்து வக்கீல் வராங்க சார் பேசுறதுக்கு.
சரி, நீங்க உங்களுக்கு போ இருங்க, நாங்க அரெஸ்ட் பண்றோம்.
வக்கீல்ல வந்து போனா சார் பண்ணலைங்க சார்.
நான் தான் அந்த உறுதியை சொல்றேன்ல, நாங்க அரெஸ்ட் பண்றோம்.
சார் வக்கீல் அனுப்பிச்சுடுறவங்க நேர்ல வராம இருக்கிறாங்க சார், எப்படிங்க சார்?
நீங்க என்ன பொதுமக்கள்,
அவரு கேக்குறாருங்க சார்.
நாங்க பாத்துக்கிறோங்க, அதுதானே எங்க வேலை, அதுக்கு தானே நாங்க இருக்கோம்.
அவர் எங்க?
சரி பண்ணி கொடுங்க சார், அவ்வளோ பண்ணி கொடுங்க சார்.
நாங்க பாக்குறோம், நீங்க வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய இது வந்து ஸ்டேட்மெண்ட்டை நீங்க ஆர்டிஓ கிட்ட கொடுங்க.
அதை நான் கொடுத்துட்டேன் சார், பண்ணி கொடுங்க சார் எங்களுக்கு. ஏன்னா வந்து தயவு செஞ்சு உங்களை கடவுளா நினைக்கிறோம் சார்.
சரி, ஆர்டிஓ ரிப்போர்ட் வரும், நாங்க பண்றோம்.
எங்களுக்கு ஒரு நியாய நீதி வேணும் சார்.
அக்யூஸ்டா நான் பிடிக்க சொல்றேங்க, அக்யூஸ்டா நான் பிடிக்க சொல்றேன்.
சரி சார், ஓகே. ஒரு என்கொயரிக்காவது நீங்க கூப்பிட்டு அந்த அதை பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே.
ஆடியோ என்கொயரி பண்ணிக்கிறாங்க. மாப்பிள்ளை பையன் வரணும்ல. நாளைக்கு இல்ல நாளானைக்கு எனக்கு பாடி கிடைச்சாலும் சரிங்க, நியாயம் கிடைக்கணும். சரிங்களா?
நேற்று நைட்ல இருந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நைட்ல இருந்து பேசுனா இல்லையா? காலையில வரைக்கும் நீங்க என்ன சொன்னீங்க? ஏதாவது ஒண்ணு சொல்ல நைட்டு நான் உங்கள்கிட்ட கேட்டேன், எதையுமே சொல்லல நீங்க.
அதை தாங்க சொல்றோம்.
சார் சார்
Dowry problem sir.
Dowry ப்ராப்ளத்துக்கு ஆர்டிஓ வந்து விசாரிக்கணும். போலீஸ் வந்து இருங்க, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
Sir பையனும் மாமனார் எல்லாம்
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க சார் யாருமே.
நீங்க சொல்றதெல்லாம் நான் புரிஞ்சுட்டேன். இப்ப டௌரியை பொறுத்தவரை வித்தின் செவன் இயர்ஸ் டெத்துனா ஆர்டிஓ வந்து விசாரிச்சு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆர்டிஓ இன்னும் வரலையா?
ஆடியோ வந்துட்டாருங்க சார். நேற்று நடந்தது.
நீங்க எல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்களா? பண்ணி நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம்.
சார் எடுத்தா தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்றாங்க சார்.
அண்ணா, என் பேர் தியாகராஜுங்க. நான் வந்து பொண்ணுக்கு வந்து தாய் மாமன் பொண்ணு தான் என்ன பிரீத்திங்க. சதீஸ்வரன்னு சொல்லி ஈரோடு வீரப்பஞ்சத்திரத்தில் கல்யாணம் கல்யாணம் முடிச்சதுங்க. சித்தோடு கொங்கு கொங்கு மகாலில் சித்தோடு கொங்கு மகாலில் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி கல்யாணம் மு முடிஞ்சுதுங்க. ஒம்பது மாதம் ஆச்சு. நல்லா நல்லா வாழ்க்கை நடத்துவாங்க அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி தான் அந்த பிள்ளை கொடுத்தோம். ஆனால் அந்த மாதிரி இல்லை. காசு பணம் சொத்து அதான் வந்து கல்யாணம் மூச்ச உடனேயே அந்த அவள் பேரில் இருக்கிற இருபது இருபது லட்ச ரூபா ப்ளஸ் வந்து அக்கௌண்ட்டில் இருக்கிற இது எல்லாமே வந்து அவ அவங்க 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 பேருக்கு எடுத்து மாற்றி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. அது போக இப்போ இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் ஒரு ஷேர் விற்றுது. அவ அந்த பொண்ணு பொண்ணு பேரில் இருக்கிற ஷேர் விற்றுது. அந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பணம் வேணும் அப்படிங்கிற டார்கெட் டார்கெட் பண்ணி அது காரு கார் லோனை முடிச்சு கொடுத்தா நான் காரு விற்று நான் பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு எல்லாமே மணி மோட்டிவ்ல மட்டுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்துட்டு இருந்து இந்த பிள்ளைய ஒரே டார்ச்சர், காசு பணம் எல்லாமே ஒரே டார்ச்சரு. அவள் தாங்காத வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு மாதம் ஆகி சொத்தை விற்று பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வே அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறி தவறிடுச்சு. இதுக்கு வந்து நல்ல நீங்கெல்லாம் வந்து ஒரு பத்திரிக்கை பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து
ஒரு மாசமா அந்த புள்ளைங்க தான் இருக்குது.
எல்லாருமே சேர்ந்து எனக்கு எங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு நெய் நீதி வழங்கி கொடுக்கணும். வந்து இது வரைக்கும் நேற்று நேற்று நை நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு இறந்தது. இது வரைக்கும் இது வரைக்கும் ஃபோன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த தொடருமே இல்லாத இருக்கிறாங்க. அவங்க ஈரோட்டில் இருக்கிறாங்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்கிறாங்க, மெட்ராஸ்ல இருக்கிறாங்கிறாங்க. இது வரைக்கும் யாரையுமே கைது செய்யல.
பிள்ளையோட போன் வந்து இப்போ
பிள்ளையோட அவங்க சார்பா யாருமே வர வர கிடையாது, புடி கிடையாது.
பேசல, வக்கீல் மட்டும் வராரு.
தப்பு செய்யல எதுக்கு ஓடி ஓடி
வக்கீல் வரணும்.
தப்பு செய்யலைன்னா எந்த
வக்கீல் அனுப்பணும்.
கரை வழிமறிச்சு என்ன கோரிக்கை வச்சீங்க?
ஏ எங்களுக்கு எங்களுக்கு வந்து அவங்கள அவங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணி என்ன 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 தீர்வு, இதுல என்ன இது என்ன நடந்தது, உண்மை உண்மை தன்மையை விளக்கி என்ன பிரச்சனை அப்படிங்கறத அவங்க அவங்களே விசாரிச்சு சொல்லணுங்க. மாப்பிள்ளை பையன் நேர்ல வரணுங்க. கல்யாணம் மூச்சு ஒன்பது மாசம் குடும்பம் நடத்தி இருக்கிறேன், இப்போ சம்சாரம் செத்து இருக்குது. அவன் வந்திருக்கணுமா இல்லைங்க? பையன் வந்திருக்கணுமா இல்லைங்களா? ஏன் பையன் வரல? அவன் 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 மேல தப்பு இருக்குங்காட்டி வரல.
புள்ளையார போன் எடுத்துருக்கான், எடுத்து போலீஸ் எடுத்துருப்பாங்க.
என்ன நீங்க பாடி வாங்கிட்டீங்களா இல்லையா?
அதெல்லாம்
பாடியை வாங்கிட்டீங்களா இல்லையா?
பாடி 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 நாங்க வாங்க மாட்டோம். மாப்பிள்ளை பையன் இல்லாத அந்த அந்த பையன் இல்லாத இது வரைக்கும் நான் சதீஸ்வர் இல்லாத வந்து என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லாத இது வரமாட்டோம்.
புள்ளையார போன் ரெக்கார்டு இருக்கு, புள்ளையார போன் ரெக்கார்டு இருக்கு, புள்ளையார போன் ரெக்கார்டு இருக்கு.
இது பிள்ளையோட போனு எங்களுக்கு முழு ரெக்கார்டு இருக்குது. அது பேசுனது அவங்க பேசுனது வரதட்சணை வரதட்சணை கொடுமைன்னு இவ்வளவு வந்தான் இல்லைங்க.
அது போலீஸ்.
அது அத்தனையும் அனுபவிச்சு இன்னைக்கு புள்ள நம்ம கிட்ட எங்க இல்ல. இதுக்கெல்லாம் வந்து பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நியாயத்தை வழங்கி கொடுக்கணும். உங்களை வந்து கடவுளா நினைக்கிறேன். நீங்க தான் வந்து எங்களை எங்களுக்கு நியாயம் நியாயம் வழங்கி கொடுக்கணும்.
ஸோ இந்த செய்தியோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏதாவது முக்கியமான செய்தி இது ரிலேட்டடாக அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். இல்லை கூடுதல் தகவல் நிறைய வந்திருக்கு அப்படின்னா கட்டாயம் இன்னொரு வீடியோ பண்ணுவோம்.